ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to R M Z Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான தால் சோறு செய்ய போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
நெய் சோறு செய்கிறதுக்காக ஒரு சட்டி எடுத்து வச்சுருக்கேன். நெய் சோறு வந்து தாளிக்கக்கூடாது. நம்ம எல்லா பொருளையும் சட்டியில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அடுப்பில் வைக்கணும். நம்ம தாளிச்சா வதங்க வதங்க நெய் சோறோட கலர் மாறிடும். அதனால் இந்த மெத்தடில் தான் பண்ணணும். இப்போது இதில் நூற்றி இருபத்தஞ்சி கிராம் நெய் சேர்த்துட்டு நூறு கிராம் கல்லெண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. இது கூட இந்த சைஸில் ஒரு நாலஞ்சு பீஸ் பிரிஞ்சி இலை போட்டுக்கோங்க. நெய் சோறுக்கு பிரிஞ்சி இலை போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக சேர்த்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நூறு கிராம் கட் பண்ண வெங்காயம் போட்டுடலாம். ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துடலாம். ஆறு ஏழு கிராம், அஞ்சு ஏலக்காய், இந்த அளவு பட்டை, எழுபத்தஞ்சு கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். இது கூட எட்டுலேருந்து பத்து முந்திரி சேர்த்துக்கலாம். இப்போது அடுப்பில் ஏற்றி ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு. நெய் சோறுக்கு வெங்காயம் லைட்டாக வதங்கினாலே போதும். வெங்காயம் இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா ஐம்பது எம்எல் தயிர் ஊற்றிடலாம். வெங்காயத்தை இந்த அளவு வதக்குனா போதும். இப்போது நம்ம அளந்து வச்சுருக்க தண்ணியை ஊற்றிடலாம். எந்த டம்ளரால் அரிசி அளக்குறோமோ அதே டம்ளரால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். அதை ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றின உடனே தக்காளி போட்டுடலாம். தக்காளியை இது மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி வச்சுருக்கேன். நூறு கிராம் தக்காளி போட்டுக்கோங்க. இதை மூடி வச்சிடலாம், கொதி வரட்டும். தண்ணி இது மாதிரி நல்லா கொதிச்சு இருந்ததுக்கப்புறமா நம்ம களைஞ்சி வச்சிருக்க அரிசியை போட்டுடலாம். நான் வந்து ஒரு கிலோ அரிசி போட்டிருக்கேன்.
நான் இன்றைக்கி ஒரு கிலோ பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ அரிசி உடையாமல் இதை லைட்டாக ஒரே ஒரு கிண்டு கிண்டி விட்டு இதை மூடி வச்சிடலாம். அரிசி உடையாமல் கிண்டி விட்டுக்கோ. இந்த அளவு தண்ணி வத்துனதுக்கப்புறமா கீழே அடியில் தோசைக்கல் வச்சு தம் போட்டுடலாம். தம் போடும்போது தோசைக்கல்ல ஒரு நிமிஷம் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறமா சிம்மு பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வெயிட் வச்சிடலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.